ஏன்னா அப்போ அண்ணி இங்கேருந்து போயிடுவாங்களாண்ணா?
ம், சூப்பர்ரா, சூப்பர். உனக்கு உன் கவலை இல்ல, உனக்கு அவ இங்க இருந்து போக கூடாது, இங்கேயே இருக்கணும். ஆனா என்னை பத்தி உனக்கு ஒரு கவலையும் இல்லை. நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், என்ன மனநிலையில இருக்கேன், இது எதுவுமே.
அண்ணா அப்படி இல்லைண்ணா.
சோழா, அவன் அப்படி நினைக்கலடா. அந்த பொண்ணு இந்த வீட்ல இருந்தா தானே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும். என்னைக்காவது ஒரு நாள் அது நடக்கும்டா. அதுக்கு அந்த பொண்ணு முதல்ல இங்க இருக்கணும்ல. அதைத்தான்டா அவன் அப்படி சொல்றான்.
நல்லா சமாளிக்கிறேனே, நல்லா சமாளிக்கிறேன். அவளுக்கு டிவோர்ஸ் வேணும், அதுல விடாப்படியா இருக்கா. ஆனா நான் ஒரு நாளும் ஒரு பொழுது அவளுக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே மாட்டேன். அவளை என்னால அப்படிலாம் விடவே முடியாதுன்னு. அவ என் மனைவிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் அவளை பாத்துக்கிட்ட மாதிரி வேற யாராலையும் பாத்துக்க முடியாதுன்னு. அவ எது கேட்டாலும் அவளுக்காக நான் கண்டிப்பா செய்வேன். ஆனா அவளுக்கு அது புரியவே மாட்டேங்குது. இதை நான் அவளுக்கு கண்டிப்பா புரிய வைக்கிறேன். அவ தான் எனக்கு எல்லாமேன்றதை நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன். அவ்வளோ ஈஸியாலாம் அவ என்னை விட்டு போக முடியாது. பார்த்துட்டே இரு. இன்னைக்கு என்ன டேட்டு? ஆ, செப்டம்பர் மூணு தானே? இன்னும் ஆறே மாசத்துல பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அவளை என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வைக்கிறேன்.